ஒரு ரேஞ்ச் கட்டிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். 260 ரூபா. இப்போது லேட்டஸ்ட் டிசைன் பாருங்கள், டிஜிட்டல் ப்ளவுஸு டிசைன் பார்த்தீங்கன்னா சாரீ வந்து சூப்பர் ஃபேன்சி ஃபுல்லாக நிறைய ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. இது லைட் ரிம்ஜிமில் வந்து ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும், சூப்பராக இருக்கும் பாருங்கள். செப்பரேட் ப்ளவுஸு, குஞ்சம்மு, ஸ்டோனு. ஸோ இந்த மாதிரி வந்து இது நீங்கள் இப்போ நீங்கள் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா நம்ம கடைக்கு வாங்க. மொத்த கடை தான் இது. மொத்த வியாபாரத்துக்கு ரேட் கொடுத்துருக்கோம். இதோட வேலை வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். டைரெக்ட் மெசேஜ் பண்ணி கூட ரேட் கேட்கலாம், இல்லை ஸ்கிரீன் சாட் போட்டு அனுப்பலாம், இல்லை நார்மல் மெசேஜ் சாரீ கொடுத்து பாருங்கள். ஓ டிஃப்ரெண்ட் மாடல். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், டிஷ்யூ மாடலு. இது மாடல் நல்லா மூமெண்ட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ வித்தியாசமாக போயிட்டுருக்கு இது பாருங்கள். ஸோ அடுத்து பாருங்கள், ஒரு பட்டு சாரீ வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ஒர்க் பண்ணி கான்ட்ராஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து வியாபாரத்துக்கு வந்து கலெக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ வித்தியாசமாக எடுத்துக்கணுமே வியாபாரத்துக்காக. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வியாபாரம் பண்ணிக்கலாங்க. ஸோ நிறைய கலெக்ஷன் நம்ம 7 பாட்டு.
7 பாட்டு 8 பாட்டு.
இப்போ இன்ஸ்கட்டில் வந்து ஒரு பண்டலில் வந்து எப்படி வரும்னா இவ்வளோ வரும்.
ம்.
எவ்வளோ வரும்?
எத்தனை இருக்குண்ணே இது?
5 பீஸ் எடுக்கலாங்க.
அப்படியா? 5 பீஸ் எடுத்துக்கலாம்.
அதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலருங்க வந்தீங்கன்னா 5 பீஸ், 5 பீஸ், 10 பீஸ் ப்ளவுஸ் பீஸ் வரலட்சுமிக்காக நீங்கள் வந்து கிஃப்ட் கொடுக்கணும்.
ம். பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம், 5 பீஸ் எடுத்துக்கலாம்.
25 பீஸ், 10 பீஸ், 10 பீஸ் கூட வந்து பண்டலில் வருது, நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஓ, 10 பீஸ் கூட கிடைக்கும் இல்லை? ம்.
38 ரூபா ப்ளவுஸ் பீஸ் ஒரு மீட்டரே 38 ரூபா.
ம். ஓகே, ஒரு மீட்டர் 38 ரூபாவில் கிடைக்குது.
25 பீஸ் இருக்குது. ஸோ ஒரு வணக்கம், ஸ்ரீ ஆய்ஜி எண்டர்பிரைஸ் மதுரை.
ம்.
நம்ம கடை பேர் வந்து ஸ்ரீ ஆய்ஜி எண்டர்பிரைஸ் மதுரை. இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்கு? நம்ம மதுரையில் மெயின் ஏரியா ஒரு விளக்குத்தூண் ஏரியா இருக்குது. அதில் வந்து லொக்கேஷன் பேர் சொன்னோன்னா அடியார் ஆனந்த் பவன் ஹோட்டலு. அது பக்கத்தில் ஒரு ராமராஜ் காட்டம். அந்த கிட்டே வந்தீங்கன்னா ஒரு இளநீ கடை சந்து இடது பக்கம் லெஃப்ட் சைடு மாடியில் ஃபஸ்ட்டு செகண்ட் பில்டிங் தான். மாடியில் நம்ம கடை இருக்க ஸ்ரீ ஆய்ஜி. கீழே கடை கிடையாது, முதல் மாடியில் தான் ஸ்ரீ ஆய்ஜி எண்டர்பிரைஸ். இங்கே வியாபாரத்துக்கு மொத்த மொத்த பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்கு எடுக்கிறதாக Poonam saree, cotton saree, silk sarees, இப்போ வரலட்சுமி ஃபங்க்ஷனுக்காக நிறைய ரேஞ்ச் வைஸ் வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி காட்டன் சாரீ இல்லை எல்லா வெரைட்டியும் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து டேரெக்ட் வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்லை நேராக ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு 20 12 சேலை வாங்கினாலே போதும். 12 ஒரு செட்டுக்கு 4 நாள் வரும். 4 நாள் நீங்கள் எடுத்தாங்க ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துரும்.
இப்போ கலெக்ஷன் பார்க்கலாமா?
இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே ஒரு 4-5 கலெக்ஷன் நான் காட்டுறேன் பாருங்கள். இது போக நிறைய கலெக்ஷன் இருக்குது, tops இருக்குது, நைட்டி, ப்ளவுஸ் பீஸ் எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் மொத்தமாக நம்மக்கிட்ட வாங்கி ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ஆல் ஐட்டமும் ஒரே இடத்துல கிடைக்கும், உங்களை வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்?
ஃபஸ்ட்டு வந்து ஒரு வரலட்சுமி கிஃப்ட் கொடுக்குறாங்க, ஒரு ரேஞ்ச் வை காட்டிருப்பாருங்க. 260 ஒரு ரேஞ்ச் காட்டிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். 260 ரூபா. இப்போது லேட்டஸ்ட் டிசைன் பாருங்கள், டிஜிட்டல் ப்ளவுஸு டிசைன் பார்த்தீங்கன்னா சாரீ வந்து சூப்பர் ஃபேன்சி ஃபுல்லாக நிறைய ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. இது லைட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4, அதே மாதிரி டார்க் கலர் ஒரு 4 வரும். ஒரு 4 டார்க் கூட எடுத்துக்கலாம், இல்லை லைட் கூட எடுத்துக்கலாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட நல்ல சேல்ஸ் ஆகிட்டு பாருங்கள். வரலட்சுமி கொடுக்க இன்னொரு பாருங்கள், வரலட்சுமி கொடுக்குறோன்னு உங்களுக்கு ரேட்டு பட்ஜெட் கூட 260 வருதுன்னு அந்த மாதிரி டிஜிட்டல் ப்ளவுஸ் வந்துடும். உங்களுக்கு இன்னும் ஒரு 30 ரூபா குறைக்கணும்னா இந்த ப்ளவுஸ் வந்துடும், பிளேன் சேம் தான் வந்துடும். ஸோ ஒரு 230 தான், 230 ரூபா பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நிறைய ஃபாஸ்ட் மூமெண்ட்டு. சேரீ பார்த்தோன்னு கணக்கு பண்ண முடியாது. இதில் கலர்ஸ் நீங்கள் பார்த்தன மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு 8 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு பாருங்கள். 4 லைட்டு, 4 டார்க்கு. நீங்கள் டார்க் 4 வேணும் எடுத்துக்கலாங்க அப்படி செட்டு, இல்லை 8 கலர் 4 கலர் அப்படி, இல்லை 8 கலர் முழுசாக வாங்கியிருப்பாங்க. ப்ரைஸ் வைஸ் பார்த்தோன்னு ரொம்ப சீப்பு.
குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பர். இப்போ வந்து டீச்சர்ஸ் இந்த மாதிரி நிறைய வந்து சிம்பிள் டு சிம்பிள் saree வந்து சேல்ஸ் இருக்கும். மாடலாக வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதே same colour saree, same colour blouse வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதனால் சூப்பர் ஐட்டம் இந்த விட்ட வந்திருக்கு. ரேட் வைஸ் வரலட்சுமிக்கு கிஃப்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி சூப்பராக நீங்கள் வந்து கொடுக்கலாம். வரலட்சுமிக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னா வாங்க நம்ம கடை. ப்ளவுஸ், நைட்டி, டாப்ஸ், லக்கேஜ் எல்லாமே வந்து soap saree, soap blouse, green saree, green எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். ஸோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன் காட்ட பாருங்கள்.
இல்லை, இப்போ இது வந்து இதோட ரேட் என்ன வித் ப்ளவுஸு?
230 ரூபா. வித் ப்ளவுஸ் 260 ரூபா ஜி. 260 வித்தவுட் 230 ரூபா.
260. இது வித்தவுட் ப்ளவுஸு 200.
அதில் ப்ளவுஸ் தான், ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது, ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது, சேம் ப்ளவுஸ், ரன்னிங் ரெண்டுமே ப்ளவுஸ் இருக்குது.
இதில் ரவுண்டிங் ப்ளவுஸு. ஓகே.
இது வந்து பர்சனலாக வந்துடும். அது மாதிரி சாரி 5.5 மீட்டர் வந்துடும், ப்ளவுஸ் இது மாதிரி வந்துடும். ஸோ இது மாதிரி இருக்குது.
230, 260.
230, 260. ஓ, அந்த மாதிரி நம்ம கிட்ட இது இருக்குது. Super collection. அடுத்து ஒரு லேட்டஸ்ட் டிசைன் காட்டுற பாருங்க.
ஆக்ஷன்.
அடுத்து பாருங்கள், ரிம்ஜிம் சாரி வந்திருக்கு. ரிம்ஜிமில் வந்து ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும், சூப்பராக இருக்கும் பாருங்கள். செப்பரேட் ப்ளவுஸு, குஞ்சம்மு, ஸ்டோனு. ஸோ இந்த மாதிரி வந்து இது நீங்கள் இப்போ நீங்கள் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா நம்ம கடைக்கு வாங்க. மொத்த கடை தான் இது. மொத்த வியாபாரத்துக்கு ரேட் கொடுத்துருக்கோம். இதோட வேலை வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். டைரெக்ட் மெசேஜ் பண்ணி கூட ரேட் கேட்கலாம். இல்லை ஸ்கிரீன் சாட் போட்டு அனுப்பலாம். இல்லை நார்மல் மெசேஜ் சாரீ கூட எழுதி கூட அனுப்பலாம். ஒன்றும் இல்லை ஸ்கிரீன் சாட் எடுத்து மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா மாடல் ஸ்கிரீன் சாட் எடுத்து அனுப்பலாம். ஸோ மெசேஜ் கீழே நம்பர் இருக்குது, ரெண்டு நம்பரில் மெசேஜில் பண்ணிட்டு என்ன வைங்க, வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து டீட்டெயில் கேட்கலாம். இந்த சாரி இந்த மாதிரி இல்லை அதாவது நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு கூட மெசேஜ் பண்ண எழுதி தர தெரியலன்னா வாய்ஸ் ரெக்கார்டு கூட அனுப்ப. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு கூட சொல்லி வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து வெரைட்டி கொடுத்துட்டே தான் வரோம் பாருங்கள். இப்போ அந்த விட்ட தீபாவளிக்கு நல்லா ஸ்பெஷல் டிசைன்ஸ் போயிட்டுருக்கு பாருங்கள். வித் கொஞ்சமாக மயில் பிரிண்ட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ இது வந்து நல்லா ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் ஒர்க், சாரியில் ப்ளவுஸ் ஒர்க் வந்துடும், பிரிண்ட் பக்காவாக இருக்குது. ஸோ பாருங்கள், நல்லா fast movement Sri Aaiji enterprise movement items எல்லாம் நல்லா இருக்குது. புதுசாக டிசைன்ஸு ரேட் வைஸும் இருக்குது. ஸோ எந்த ஐட்டம் மாடல் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன் ஷாட் எடுத்து அனுப்பலாங்க. ஸோ அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு ஒர்க் ஐட்டம் காட்டிட்டு இருக்கேன். சூப்பர் மூமெண்ட் ஆயிருக்கு ஸ்ரீ ஆய்ஜி எண்டர்பிரைஸ் மதுரை. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டு வரோம். ஸோ வியாபாரத்துக்காக நீங்கள் எடுங்க, ஸோ சேல் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இதில் பாருங்கள். ஒரு செட்டுக்கு 6 பீஸ் தாங்க. 6 பீஸ் மொத்தமாக நீங்கள் எடுக்கணும். இதோட ரேட்டு வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துல கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸ்ரீ ஆய்ஜி எண்டர்பிரைஸ் உங்கள் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் நமக்கு கீழே வாய்ஸ் ரெக்கார்டு போடுங்க வாட்ஸ்அப்பில். ஸோ உங்களுக்கு மாடல் நிறைய அனுப்புவோம். ஸோ நீங்கள் வந்து அதிலே கூட செலக்ட் பண்ணி ரேட்டு கூட கேட்கலாங்க. ஸோ பாருங்கள், ரேட் வைஸாக இருக்குது, ரேட் வைஸாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக 400க்குள்ளே தான் மாடல் இருக்குது. ஸோ ஹோல்சேல் ப்ரைஸ் எதில் வந்துடும். இதில் கீழே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணாங்கன்னா. அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு பட்டு சாரி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ஒர்க் பண்ணி கான்ட்ராஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து வியாபாரத்துக்கு வந்து கலெக்ஷன் போய்ட்டுருக்கு. ஸோ வித்தியாசமாக எடுத்துக்கணுமே வியாபாரத்துக்காக. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வியாபாரம் பண்ணிக்கலாங்க. ஸோ நிறைய கலெக்ஷன் நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா சேல்ஸ்க்காக இந்த மாதிரி நல்ல டிசைன்ஸு, ப்ளவுஸு இந்த வட்டம் ஒர்க் பண்ணி ஐட்டம் வருது மறுபடியும். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
ஸோ இது எல்லாமே ஒர்க் ப்ளவுஸோடு வந்துடுது இல்லையா?
ஆமாம், ஒர்க் ப்ளவுஸு. இப்போ ப்ளவுஸ் வந்து திரேடு வேண்டிய கஸ்டமர் கைக்கு பார்டர் வேணுமா, கட் ஒர்க் பார்டர் வேணுமா, எல்லாமே இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக உங்களை வந்து பாருங்கள். ஒரு பீஸு ப்ளவுஸ் பீஸு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள்.
இந்த மாதிரி ஒர்க்கு பில்லஸ் எல்லாமே எங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு ரேட் வைஸாக இருக்குது ஜி.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும் ஜி?
இது super rate wise super work item தான். 450க்குள்ளே வரும் ஜி. சூப்பராக போயிட்டுருக்கேன். செட்டுக்கு 6 பீஸ் வரும். 6 பீஸ் ஆன்லைன் கூட வாங்கிக்கலாம். இல்லை ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா நீங்கள் நேராக வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு என்டி டெக்ஸில் சூப்பர் நம்ம ஒரு மாடல் காட்டியிருப்பாருங்க. சூப்பர் இந்த ஓம் சக்திக்காக நல்லா ரெட்டு ப்ளவுஸு. இதில் பாருங்கள் டிசைன் நிறையா வரும். துணி மெட்டீரியல் பார்த்துட்டு நல்லாயிருக்கும். ரேட் வைஸாக இருக்கும் பாருங்கள். 370ல் ஒரு ஐட்டம் காட்டுற பாருங்கள். நல்லா ஃபாஸ்ட் மூமெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி பிளெயின் சாஃப்ட்டில் வந்து நீங்கள் ஐட்டம் பார்த்துன்னு சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ பிஸ்னஸ்க்காக குவாலிட்டி நல்லா துணி தரமாக இருக்கும் வியாபாரத்துக்கு. ஸோ இந்த மாதிரி பாருங்கள். மொத்தமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா டேரெக்டாக வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைன் மூலியமாக கூட வாங்கிக்கலாங்க. இதில் பாருங்கள், உங்களுக்கு வந்து 7 டிசைன் சுங்குடி சாரி இந்த மாதிரி பார்டர். இப்போ நிறைய பேர் பார்டர் வேண்டாம், பார்டர் இல்லாமல் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்டர் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ பாருங்கள், உப்பு டிசைன்ஸு, மயில் டிசைன், தொகை டிசைன் எல்லாம் டைப் டைப்பில் உங்களுக்கு டிசைன்ஸ் கிடைக்கும். ஸோ கலர் கலராக green colour, red colour border, ஏழை டிசைன்ஸ் எல்லாமே டாப் இங்கே இருக்குது. இதில் வந்து சோப்பு நீங்கள் கேட்டிங்கன்னா சோப்பு டைப்பில், இதில் ஜரி வச்ச பார்டர் கேட்டாங்களா ஜரி வச்ச பார்டர், இதில் மயூரி பிளெயின் பார்டர், பெரிய பார்டர், சோப்பு, க்ரீனு, ரெட், எல்லோ இந்த மாதிரி நிறையா பிரிண்டில் இது வந்து டிசைன்ஸ் இப்போவுமே வந்துகிட்டே இருக்கும். ஸோ பாருங்கள், கலெக்ஷன் நல்லா நிறையா இருக்குது. நீங்கள் எது ஐட்டம் வேணுமா இதில் ஸ்க்ரீன் சாட் அனுப்பலாம். இல்லை இதில் மாடலில் வேணுமா உங்களுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் வந்து மெசேஜ் பண்ணலாம் வாட்ஸ்அப். ஸோ நாங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு புதுசாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நியூ பிஸ்னஸ் பண்ணிவிட்டு இல்லை ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணியிருந்தால் கூட எங்கள் மாதிரி இது மாதிரி soap saree, cotton saree, uniform saree எல்லாமே நீங்கள் டீட்டெயில் அதில் வந்து வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் கேட்டு ஒரு பிஸ்னஸ்க்காக நம்மக்கிட்ட நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம இந்த மாதிரி பாருங்கள். சூப்பர் சூப்பர் அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். வணக்கம். வாங்க கூட அடுத்த புதுசாக கலெக்ஷனை இறங்கிட்டு இருக்கோம் பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்க்காத மாடல் நான் உங்களை வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பாயல்
பாயில் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் வந்துட்டுருக்கேன். நீங்கள் வந்து பல்காக ஆர்டர் போட்டு எங்கிட்ட வாங்கிக்கலாம். பிஸ்னஸ்க்காகவும் வாங்கிக்கலாம். இல்லை மற்ற ஒரு ஃபங்க்ஷன் இருக்கான்னா உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு கூட ஒரு 20 சேலை 30 சேலை இருந்தால் வாங்க. ஸோ எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஐட்டம் வந்து இறங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாடல் அந்த வட்டம் தீபாவளிக்கு கலக்குது. சூப்பர் மூமெண்ட் ஆகிட்டு போகுது. ஸோ பாரு, எல்லா கஸ்டமர் இதை பிடிக்கும். ஸோ இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு சேல்ஸ்க்காக ஒரு மொத்தமாக பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸ்க்காக இது மாதிரி உங்களுக்கு நிறையா போகும் பாருங்க.
டிஜிட்டல் பிரிண்ட்
டிஜிட்டல் பிரிண்ட் பாருங்கள். Cotton by cotton super collection பூரா கட் பேக்கிங்கு, பிளாஸ்டிக் லுசக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பாருங்கள், ஓ டிஃப்ரெண்ட் மாடல். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், டிஷ்யூ மாடலு. இது மாடல் நல்லா மூமெண்ட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ வித்தியாசமாக போயிட்டுருக்கு இது பாருங்கள். ஸோ எல்லா கலெக்ஷன் இங்கே வந்து நிறைய கிடைக்கும். அடுத்து குரூப் சாரி நான் காட்டுறேன் பாருங்கள்.
என்ன ஜி?
அடுத்து பாருங்கள், ஹெவி கலெக்ஷன் காட்டுறோம் பாருங்கள். குரூப் சாரியாக காட்ட போகிறோம். இப்போ குரூப் சாரி வந்து ஒரு நியூ நமக்கு ஒரு பிரான்ச் மேலே ஒரு கடையில் வந்து குரூப்பாக வச்சுருக்கோம். ஃபுல் குரூப் சாரி. நீங்கள் இதில் 20 வேணுமா, 10 வேணுமா, 5 வேணுமா, 1 வேணுமா, அந்த group with blouse saree, group jacket எல்லாம் இதில் வந்துடும்.
ஓ, குரூப்பில் கூட வந்து வித்து blouse வருதா?
ஸோ இதில் வந்து ஒரு 10 பீஸ், ஒரு பீஸ் கூட எடுத்து 10 பீஸ் மினிமம் எடுக்கலாங்க. ஸோ 10 மாடலாக நீங்கள் எடுக்கலாங்க, சிங்கிள் சிங்கிள் பீஸு. இந்த பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது நீங்கள் குரூப்பாக வேணும் இல்லை 20 சேலை வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாடலில் ஒன்று, இதை மாடலில் ஒன்று மாடலு, இது ஒரு மாடலு. எப்படி இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு மாடலு, எப்படி ஒரு 10 பீஸ் கூட எடுக்கலாம் மினிமம் டைரக்ட் வந்து.
ஒரு பீஸ் இதில், ஒரு பீஸ் இதில், ஒரு பீஸ் இதில், இதில் ஒரு பீஸு, இதில் ஒரு பீஸ். அப்படி நீங்கள் குரூப்பாக நீங்கள் எடுக்கணும்னா, குரூப்பாக எடுக்கணும்னா சிங்கிள் சிங்கிள் 10 பீஸ் எடுக்கணும்னா டைரெக்டாக வந்து இது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துருக்கு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு வரிசையாக போட்டிருக்கேன். இது குரூப் சாரி. ஸோ இதில் வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இது எங்கிட்ட வந்து 50 பீஸ் 100 பீஸ், அதில் ஒரு பீஸ் உங்களுக்கு குரூப்பாக கொடுத்துக்கலாம். ஸோ பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ குரூப்பில் வந்து மினிமம் வந்து எத்தனை எடுக்கலாம்?
மினிமம் 10 பீஸ்.
10 பீஸ் எடுக்கலாம்.
10 பீஸ் குரூப்பாக எடுக்கலாம், இல்லை 10 பீஸ் ஒரு பீஸ் கூட எடுக்கலாம்.
ஒரே மாதிரி ஒவ்வொரு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
குரூப்பில் வந்து இதை ஒரு அடுக்கி வச்சுருப்போம்.
ஓ, இந்த குரூப்லேயே ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து குரூப் தனியாக செக்ஷன் இருக்குது.
ம்.
இது தனியாக செக்ஷன் குரூப்பில் இருக்குது.
Only groups.
Group sari நீங்கள் வந்து 50 பீஸ் மினிமம் நம்மக்கிட்ட இருக்கும்.
ம்
அதில் கலெக்ஷன் இதில் ஒரு சிங்கிள் டிசைன், இதில் ஒரு சிங்கிள் பீஸ், அப்படி நீங்கள் வந்து குரூப்பாக ஒரு 10 பீஸ் மினிமம் 10 பீஸ் 10 பீஸ்
ம். மினிமம் 10 பீஸ் எடுத்தால் தான் பில் போட முடியும்.
பில்லு போட முடியும். ஸோ இது வந்து டைரெக்டாக பயன்படுத்த. இது வந்து உங்களுக்கு 10 பீஸ் நீங்கள் எப்படி வேணும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஒரே மாதிரி கூட எடுத்துக்கலாம்.
சிங்கிள் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாங்க. நல்ல கஸ்டமருக்கு வந்து ஃபார்வேர்டாக பண்ணிகிட்ருக்கோம். சூப்பர். அந்த மாதிரி இது ஒரு நல்லா பெஸ்ட்டு போய்ட்டுருக்கு. ஸோ இது இப்போ நீங்கள் கவனிச்சிக்க நல்லா. ஸோ இதில் வந்து நிறைய இதில் வந்து கலெக்ஷன் இருக்குது. இதில் ஃபுல்லாக குரூப் சாரி தான். இங்கிட்டு கூட வீடியோவில் காமிச்சுங்க. இது ஃபுல்லாக குரூப் தாங்க. ஃபுல் குரூப் சாரி தான். ஃபுல்லாக இங்கே குரூப் தான் வரிசையாக. இப்போ இது வரைக்கும் வரிசையாக நீங்கள் இதில் வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் எடுத்துக்கிட்டே இல்லை. அந்த குரூப் மாடலை நாங்களும் இங்கே நீங்கள் வேறு இருந்தீங்களே குரூப் ஒரு 30 50 மாடல் போடுவோம். அதில் நீங்கள் 10 பீஸ் ஊறி எடுத்துக்கலாங்க. ஸோ அதில் சிங்கிள் பீஸு எப்படி வேணும் எடுத்துக்கலாம். இது போக நைட்டி வாங்க. அடுத்து நீங்கள் கிரேப் செக்ஷனில் வந்துட்டீங்க. கிரேப் செக்ஷன் வந்தேன்னு வைங்க, குரூப் சாரி தான். ஸோ அதில் வந்து நீங்கள் சூப்பராக நீங்கள் வந்து பாருங்கள். செட்டில் 10 பீஸ் 5 பீஸ் இப்படி இருந்தால் பாருங்கள். இப்படிலே வந்து நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி குரூப் சாரியில் கூட எடுத்துக்கலாங்க. ஸோ இப்படியே அந்த லேங்கா மாடலு, இந்த மாதிரி காட்டன் சாரீ, ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸ் சாரீ. ஸோ வாங்க வந்துட்டு இருங்க பாருங்கோ. அடுத்து பாவாடை மாடல்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்து வரிசையாக காமிச்சிட்ருக்கோம்.
ஸோ எல்லாம் inskrit இருக்குது. 7 பாட்டு 8 பாட்டு.
7 பாட்டு. இப்போ inskritல வந்து ஒரு பண்டலில் வந்து எப்படி வரும்னா இவ்வளோ வரும்.
ம்.
எவ்வளோ வரும்?
எத்தனை இருக்குண்ணே இது?
5 பீஸ் எடுக்கலாங்க.
அப்படியா? 5 பீஸ் எடுத்துக்கலாம்.
அதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலருங்க வந்தீங்கன்னா 5 பீஸ் மினிமம் பாய்.
ம். பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம். 5 பீஸ் எடுத்துக்கலாம். சேரீயோடு சேர்த்து போட்டலாம்.
சரி உள்ள 10 பீஸ் கேட்போம்.
ம்
அதில் 5 பீஸ் நீங்கள் வந்து நல்ல குவாலிட்டி, நிறைய குவாலிட்டி ஒர்க்கு கலந்த ஒரு 5 10 பீஸ் எடுத்துக்கலாம்.
ம்.
மினிமம் 10 பீஸ் எடுக்கலாங்க.
ஓகே.
அதில் குவாலிட்டி நாயங்களில் கலந்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு 10 பீஸ் பேக்கிங் வருது.
ம்.
அது 10 பீஸ் பேக்கிங் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி 10 பீஸ் ப்ளவுஸ் பீஸ் வரலட்சுமிக்காக நீங்கள் வந்து கிஃப்ட் கொடுக்கணும். 25 பீஸ் 10 பீஸ், 10 பீஸ் கூட வந்து பண்டலில் வருது.
ஓ, 10 பீஸ் கூட கிடைக்கும். இல்லை? ம்
நீங்கள் எடுத்துக்கலாம் பாருங்கள். அதே மாதிரி 10 பீஸும் பார்த்தோன்னு வைங்க, சூப்பர் 34 25 பீஸ் பேக்கிங் வரும்.
ம்
இது பாருங்கள், 38 ரூபா.
ம்.
ப்ளவுஸ் பீஸ் ஒரு மீட்டரே 38 ரூபா.
ஓகே, ஒரு மீட்டர் 38 ரூபாவில் கிடைக்கிது.
25 பீஸ் இருக்குது. ஸோ ஒரு பண்டலில் 38 ரூபாலேருந்து நமக்கு ஒரு மீட்டர் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அதே மாதிரி 80.30 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பாவாடை, நைட்டி, நீங்கள் மனசில் என்ன நினச்சிருக்கோ அதே மாதிரி செட் நைட்டிவில் உங்களுக்கு ஒரு பண்டலில் 10 பீஸ் வரும். ஸோ 10 பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாங்க. சில ஐட்டத்தில் வந்து 5 பீஸ் பேக்கிங் வரும். 5 பீஸும் நீங்கள் எடுத்து வியாபாரம் பண்ணிக்கலாம். ஸோ இது பாவாடை ஐட்டத்தில் ரெகுலர் சேல்ஸ் நைட்டி பாவாடை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ஒரு 5000க்கு ஜவுளி எடுத்து போனீங்கன்னா ஒரு 10 பாவாடை, 10 நைட்டி, 10 இது மாதிரி ஒரு கலந்து எடுத்து ஒரு 5000க்கு எடுத்து போனால் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க.
கலந்து எடுத்துக்கலாம்.
அந்த வாட்டி தீபாவளி அட்வான்ஸாக ரெடியாக இருங்க. ஸோ நீங்கள் நம்மக்கிட்ட கொஞ்சம் சின்ன சின்ன ஐட்டம் கொஞ்சம் வாங்கிட்டு போய் ஒரு பிஸ்னஸ் ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, ஒரு என்ன வேலை பார்க்கலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா நைட்டி, பாவாடை, ப்ளவுஸ் பீஸ் இது வந்து சாதாரண பீஸ் எப்போவுமே விற்கக்கூடிய இன்றைக்கில் நாளைக்கு கூட சீல் ஆயிரும். ஸோ இது ஐட்டம் நீங்கள் பயன்படுத்தி எடுத்துக்கலாங்க.